ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மமும் மாயையும். மாயையாயிருக்கின்ற தனது சக்தி எப்பொழுது தன்னில் லயிக்கின்றதோ அப்பொழுது யாதொன்றும் இல்லை, பிரம்மம் என்கிற ஒரு நிலைமையும் இல்லை. தனக்கு சலனம் உண்டாகும் பொழுதே பிரம்மம் என்கிற ஒரு நிலைமை உண்டானது. அது பிரம்மையாகும். எப்பொழுது பிரம்மையாயிருக்கின்ற சலனம் தன்னில் அடங்குகின்றதோ அப்பொழுது அடிமுடி இல்லாமல் ஓசையற்றதாய் காண முடியாததாய் சூன்ய பதவியாகிய ஆனந்தம் உண்டாகிறது. அத்தருணத்தில் பிரம்மம் என்கிற நிலைமையும் இல்லை, ஓசை முதலானவையாகிய எல்லா நிலைமைகளும் உண்டாகின்றது. மாயையிலிருந்தேயாகும். மாயை என்றால் யாதொன்று இல்லாததோ அதுவே ஆகிறது. இக்காணுகின்ற சராசரங்கள் அல்ல. ஆனால் உலகத்தில் மாயை என்று சொல்லி வருகிறது இக்காணுகின்ற சராசரங்களுக்கே ஆகும். அது சரியல்ல. மாயையிலேயேதான் எல்லாம் நிலை கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் அடிப்படை மாயை. பிரம்மமும் மாயையும் தொடரும். ஆத்ம வணக்கம்.